இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோவை பார்க்கும்போது உண்மையிலே வினோத்தை பார்த்தா பாவமா தாங்க இருக்கு. Vinoth அந்த அளவுக்கு ஒஸ்டா பண்ணாரா, ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு ஜெயிலில் அடிக்கிற அளவுக்கு ஒஸ்டா பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்குலாம் அந்த மனுஷன் ஒஸ்டா பண்ணல. ஏன்னா இன்ஃபேக்ட் சொல்ல போனா இந்த வீக்ல எல்லாருமே ஒஸ்டா தான் பண்ணானுங்க. இந்த வாரம் ஃபுல்லாவே மக்கள் வந்து ரசிக்கும்படியா இல்லை அப்படின்றது மக்களுக்கும் தெரியும், பிக் பாஸுக்கும் தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டே இந்த கேள்வி கேட்கிறாரு பாருங்க. யாராவது ஒருத்தரை சொல்லுங்க, யாராவது சார் ரெண்டு பேரை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. என்ன கேட்டா ரெண்டு பேர் இல்லை, ஒட்டுமொத்த வீட்டையுமே அப்படிதான் சொல்லணும். ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல போட்டு மொத்த பேர் ஜெயிலில் அடிச்சிடலாம். எனிவேஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கேட்கிறாரு. அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வினோத்தை போட்டாங்க. இன்னொன்று வந்து Fj சூஸ் பண்றாங்க. எஃப்ஜேவோட ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணா போயிடுச்சுங்க. ஏன்னா எஃப்ஜேக்கு தெரியும் நம்ம ஜெயிலுக்கு போவோம் அப்படின்றது எஃப்ஜேக்கு கண்டிப்பா தெரியும். அவரோட பிளான் என்ன தெரியுமா, நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம், கூடவே நம்ம ஆள் வியானா வந்துரும், சரி ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம், ஜெயிலில் உட்காந்து நம்ம ஃபியூச்சரை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தாப்ல. உண்மையிலேயே அப்படிதாங்க பிளான் போட்டாரு. எஃப்ஜேவோட ஸ்ட்ராட்டஜி அதுதான். அதை சுக்கு சுக்கா நொறுக்குனது யார் சொல்லுங்க, அரோரா அரோரான்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் தான் நொறுக்கி விட்டுருச்சு. அது என்னன்றதை டீடைல்டா சொல்றேன். ஆக்சுவலா எனக்கு ஓப்பனா சொல்லலாம், ஒரு பக்கத்துல இந்த Vinoth ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி ஒன்று கேட்டார் பாத்தீங்களா, இது கமருதீனை பார்த்து இந்த மாதிரி வியானாவோடவா நான் ஒஸ்டா பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்டார்ல. அதை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக தாங்க இருந்தது. ஏன்னா அந்த கேள்வியில உண்மையிலே ஒரு உண்மை இருக்கு, அது ஒரு நியாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். வியானா இந்த வாரம் ஃபுல்லா ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கும் பிடிக்கல, வீட்டுக்கு வெளியே இருக்கவங்களுக்கு பிடிச்சா கூட பரவாயில்ல, அதாவது ஆடியன்ஸ் ஆடியன்ஸுக்கும் அது பிடிக்கல. எல்லாருமே கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸை ஒஸ்ட்டில் போட்டு ஜெயிலில் அடைப்பானுங்கன்னு பார்த்தா அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி அதில் ஒன்று இருக்கு, அவங்கள ஜெயிலுக்குள்ள போடாததுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கானா Vinoth உள்ள தள்ளும் போது அவரோட ஆதங்கத்தை கொட்டிட்டு போறாரு, கனி தான் என்ன கோத்து விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் அது டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஏன் சூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வீக்கெண்ட் ஆனால் வழக்க வழக்கமாக நடக்கிறது தானே. ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா பார்வதி வருவாங்கன்னு அவ்வளோ உழைப்பை கொட்டினாங்க. கடைசியில் அவங்களுக்கு ஆப் அடிச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு எஃபர்ட் போட்டாங்க நம்மளுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வரும்னு. ஆனால் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டைவர்ட் பண்ணி விட்டாரு. ஓவராலாக யார் பெஸ்ட்டாக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்காம அவர் கேட்ட கேள்வி எப்படின்னா, இந்த இடத்துல வந்து வார்டன், அதாவது இந்த ஹாஸ்டல் வந்து நல்லா இருந்ததா இல்லை ஸ்கூல் நல்லா இருந்ததா அப்படின்ற கேள்வி கேட்டதால இங்கே எல்லாம் ஸ்கூல் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா டீச்சருக்கு மட்டும் ஸ்டாரை கொடுத்து அவங்க தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு நம்ம ஸ்டாரை கொடுத்து விட்டாரு. அது ஒரு பெரிய மாற்றமா பார்வதிக்கு இருந்திருக்கும் அப்படின்றது தெரிஞ்சு தெரியுது, பார்க்கும்போதே தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வராங்க. ஸோ இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல எல்லாருக்குமே தெரியும் எஃப்ஜியோட நேம் வரும் அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி எல்லாருக்குமே தெரியும் வியானாவோட நேம் வரும் அப்படின்ற மாதிரி. இங்க பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா வியானா நேம் சொல்றாரு. மோஸ்ட்லி மிச்சம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வியானா நேம் சொல்ல மாட்டாங்க. ஏன் வியானா நேம் சொல்ல மாட்டாங்க? ஏன்னா அவங்களுக்கு வியானா ஜெயிலுக்கு போக கூடாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் Fj ஜெயிலுக்கு போறான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி வியானாவும் ஜெயிலுக்கு அமிச்சா இவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க, உள்ள போயிட்டு கஷ்டப்பட மாட்டானுங்க அப்படின்றதுனால மொத்த பேரும் டார்கெட் வந்து திருப்புறாங்க. அதை முதல்ல திருப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிதா Vinoth மேல திருப்புறாங்க. ஸோ Vinoth வந்து ஒஸ்டா பண்ணிட்டாரு, அவர்கிட்ட வந்து எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Vinoth நான் பயங்கரமா பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல வரல. ஆனா அவரால் முடிஞ்சது அங்கங்க ஒரு சில கவுண்டர் போட்டுக்கிட்டு மிச்ச பீஸுங்களாம் எப்படி தண்டமா சுத்திட்டு இருந்ததோ அதே மாதிரி தான் அவரும் சுத்திட்டு இருந்தாரு. மற்றவங்களாம் அப்படி பயங்கரமா அப்படியே கழட்டிட்டா மாதிரியும் இவர் மட்டும் தான் ஒஸ்ட் ஒஸ்டா பண்ண மாதிரி அங்க சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே நீங்க இந்த வாரத்துல என்ன பண்ணானுங்கன்னே தெரியலங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்கிற மாதிரி யார் பண்ணாங்க அப்படின்றதான் சூஸ் பண்ண முடியும். ஸோ வெறுக்கிற மாதிரி பண்ணதுன்னு பார்த்தா ஒன்று விக்கல் விக்ரம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வியானா. இந்த ரெண்டு பீஸுங்க தான் வெறுக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தது. வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கும் வெறுப்பாக இருந்தது, வெளியில் பார்க்குற நம்மளுக்கும் செம கடுப்பாக இருந்தது. என்னடா பண்ணுறீங்க நீங்கள்? விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி எப்படி சொல்றது, வில்லத்தனமான ஒரு கேரக்டர் ஒன்று எடுத்தாப்புல, அது ஒரு மாதிரி சைக்கா சைக்கோ மாதிரி ஒரு வில்லத்தனம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணாரு. அது ஃபன்னு வரும், ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சி பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனால் கடைசி வரைக்கும் அதில் ஒர்க் அவுட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன். உடனே இது சொன்னோன்னே விக்கல் விக்ரம் மேலே வன்மத்தை கொட்டுறேன்னு சொல்றாதீங்க, ஏன்னா அப்படி தாங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக அவர் பண்ணது சொன்னாலே வன்மத்தை கொட்டுறானுங்க. எனிவேஸ் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ விக்கல் விக்ரம் கேரக்டர் சுத்தமாக எடுபடலன்னு வச்சுக்கோங்களேன் மக்கள்கிட்ட. அதே மாதிரி இந்த வியானா, வியானாவோட கேரக்டர் என்ன, ஒன்று லவ் கண்டென்ட் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா கிரிஞ்சா ஒன்று பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நார்மலாகவே அதான் பண்ணுவாங்க. அவங்க கேரக்டராக தான் சூஸ் பண்ணாங்க. இன்னொன்று ஸ்கூலில் டீச்சர்ஸ் யாரையும் மதிக்க மாட்டேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுட்டி பொண்ணாக சுற்றிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்தாங்க. அந்த கேரக்டர் அவங்களுக்கு சூட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஓகே சூட் ஆகும். ஆனால் அதில் ஓரளவுக்கு பண்ணியிருக்கலாம். ஒரேடியாக பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் திருடி வைக்கிறது, எப்பவுமே கிளாஸுக்கு போகாமல் இருக்கிறது, ஆக்சுவலாக இங்கே வந்து வார்டனையும் மதிக்காமல் இருக்கிறது, ஒரு ரெண்டு இடத்துல ஓரளவுக்கு பண்ணியிருந்தா பரவாயில்ல. மொத்தமாக இந்த மாதிரி அந்த டாஸ்க் விட்டு அவங்க வெளியே தான் போகல. மற்றபடி பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வீட்டுக்குள்ளே இருக்க டீச்சர்ஸ்க்கு, ஹாஸ்டல் வார்டன்ஸ் எல்லாருக்கும் வெறுப்பாக இருந்தாலுமே அதே மாதிரி நம்மளுக்கு ஆடியன்ஸுக்கும் அது வெறுப்பாக தான் இருந்தது. ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா வியானாவை தான் அவங்க சூஸ் பண்ணியிருக்கணும். அவங்க சூஸ் பண்ணாததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரோரா வந்து இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. எஃப்ஜேவும் வியானாவும் சேர்ந்து ஜெயிலுக்கு போக பிளான் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து அப்படி ஜெயிலுக்கு போக விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. இந்த பிளானை வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிலுக்கு போனால் ஜாலியாக அவங்களுக்கான பிரைவேட் டைம் கிடைக்கும். ஸோ அவங்க ஜாலியாக அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் அதுதான் அவங்க பிளானாக இருக்குது, இதுதான் ஸ்ட்ராட்டஜியை வச்சு அவங்க மூவ் ஆன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த பிளானை பார்த்தீங்கன்னா உடச்சி விட்டுருச்சு. உடச்சி விட்டதுனால தான் எனக்கு தெரிஞ்சு அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் அங்கே வியானா பேர் அதிகமாக சொல்லாமல் கானா வினோத் பேர் சொல்லிட்டாங்க. சரி ஓகே ப்ரோ, வியானா பேரை சொல்லாததுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு, ஏன்னா ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி ஓகே. இங்கே கானா வினோத் பேரை சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கவுண்டர்ஸ் வந்து இவங்களாம் ரொம்ப ரசிச்சிட்டாங்களா இவ்வளோ நாள். ஸோ அப்படிப்பட்ட கவுண்டர்ஸை பார்த்துட்டு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கவுண்டர்ஸ் வந்து பெருசாக ஃபன் ஒர்க் அவுட் ஆகல, அதனால கானா வினோத் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு காரணத்தை சொல்லி கனி அடிக்கிறாங்க. பின்னாடியே வர ஒரு ஒவ்வொருத்தரா பார்த்தீங்கன்னா கானா வினோத் அடிக்கிறாங்க. கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியல, என்னடா இது நம்மளை விட எல்லாம் மட்டமாக பண்ணானுங்க, நம்மளை தூக்கி ஜெயிலில் அடிக்கிறானுங்களே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ என்ன பண்றது, அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. இப்பெல்லாம் ஜெயிலுக்கு கூட போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா போன வாரம் வாங்கின அடியை பார்க்கும்போது அந்த காஸ்டியூம் வந்தோடனே முதல்ல ஆள போய் எல்லாம் ஜெயிலில் உட்காந்துருவாங்க. இதுக்கப்புறம் சத்தியமாக ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு ஒருத்தன் கூட உட்கார மாட்டான் அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆனால் இது வந்து கொஞ்சம் அன்ஃபேர்னு தான் தோணுது. ஏன்னா கானா வினோத்துக்கு பதிலாக அங்கே நிறைய பேர் இருக்காங்க, சும்மாவே இருந்த நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வந்து திவ்யாலாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, திவ்யாலாம் சும்மா தான் இருந்தாங்க. சாண்ட்ரா கூட ஓகேன்னு வச்சுக்கோங்க, அவங்க கேரக்டர் ஏதோ ப்ளே பண்ணாங்க. ஆனால் திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்க்கவே இல்லை. ஸோ திவ்யாவை இந்த வாரம் ஜெயிலுக்கு அமிச்சிருக்கலாம். இந்த வாரமும் திவ்யா ஜெயிலுக்கு போயிருந்தாங்கன்னா இன்னும் ஃபன்னாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. நான் கூட யோசிச்சேன், எங்க எஃப்ஜேவையும் பார்வதியை சூஸ் பண்றானுங்களா அப்படின்னு. பார்வதியை மட்டும் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல சூஸ் பண்ணியிருந்தானுங்க, பார்வதியோட இன்னொரு ரூபத்தை பார்த்துருப்பானுங்க.
ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கானுங்க. நம்மளுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கலையே, இப்படி வந்து பிக் பாஸ் வந்து இப்படி எப்படி சொல்றது பம்ப் அடிச்சு விட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு செம்ம காண்டு இருக்கு. இதில் ஒஸ்ட்லேயும் பார்வதி சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு பிரித்து மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் எஃப்ஜேவோட ராஜதந்திரம் அனைத்து வீணாயிடுச்சுங்க. Fj அவ்வளோ ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டான். சரி ஓகே நம்ம வந்து இதே மாதிரி பண்ணோம். ஏன்னா எஃப்ஜேக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம வேலையே செய்யல, ஓபி அடிக்க. ஏன்னா Fj செம்மையா வேலை ஓபி அடிச்சாப்புல. அந்த இடத்துல பார்வதி வந்து ஒரு நல்ல வேலை வாங்கிட்டு Fj வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வார்டன் தான், அஸ்டன் வார்டன் தான். இத்தனைக்கும் அஸ்டன் வார்டன் தான் அதிக வேலை செய்யணும். ஆனால் இங்கே என்ன பண்றாரு, மொத்த பொறுப்பையும் வார்டன்கிட்ட தள்ளிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ சும்மா ஒப்பு சப்பான ஒரு வேலை செய்வாங்களா அந்த மாதிரி செஞ்சுட்டு தப்பிச்சிட்டு இருந்தது பீஸ். இதில் வேற கையில் கட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு அதை வச்சு வேலை செய்யாமல் தப்பிச்சிட்டு இருந்தான். இது அவனே அவன் வாயிலே ஒத்துக்கிட்டான். இந்த மாதிரி ஓகே இப்போ போனால் நான் வேலை செய்யணும், நானே கையில் அடிபட்டுச்சுன்னு ஓபி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவனே ஒத்துக்கிறான். ஸோ விஜய் சேதுபதி இதெல்லாம் கொஞ்சமாவது கேளுங்க சார். அவன் பாருங்க உங்க செல்ல பிள்ளை தான், அதுக்குன்னு இப்படி விடக்கூடாதுல்ல, அநியாயத்துக்கு ஓபி அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கான். ரெண்டு பேருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவன் மட்டும் வந்து கையில் அடிபட்டுச்சுன்னு ஒரு விஷயத்தை வச்சு ஏமாத்திட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கானா. உங்ககிட்ட குறும்படம் போடுவீங்களே, ஸோ இந்த குறும்படத்தை ஒன்று போடுங்க. அவன் பேசுனது தானே நேற்று ஆக்சுவலாக வியானா கூட பேசுனது தானே, அதை எடுத்து நீங்களே குறும்படம் போட்டு நீ தானேப்பா ஓபி அடிக்கிற வேணும்னே, அப்போ கையில் உனக்கு பெருசாக அடிபடல, அப்போ இந்த மாதிரி ஓபி அடிக்குது ஏதாவது பண்ணியா அப்படின்ற மாதிரி கேளுங்க. கேட்டால் தான் அவனுக்கும் அப்போ திருந்தவானா என்னன்னு தெரியல, அது வேற விஷயம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி கேட்கவே மாட்டாருன்னு தோணுதுங்க. ஏன்னா ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எஃப்ஜேக்கு மட்டும் நடந்துகிட்டு இருக்கு ஸ்டார்டிங்ல இருந்து. எனிவேஸ் இந்த வாரம் கேப்டனா அடுத்த வாரம் கேப்டனா தப்பிச்சிருவான். என்ன பொறுத்த வரைக்கும் Fj வந்து எவிக்ஷனுக்கு வந்தால் வெளியே போயிடுவாங்க. எஃப்ஜேக்கு ஓட்டுலாம் இல்லை. ஆனால் அந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தப்பிச்சுக்கிட்டே இருக்கு. எனிவேஸ் இந்த வாரம் வியானாக்கு பாயாசத்தை போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு சுச்சுவேஷன் அப்படி தான் போயிட்டு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் ஒன்று வியானாவை சூஸ் பண்ணிருக்கணும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Fj choose பண்ணி இவங்க ரெண்டு பேரும் சூஸ் பண்ணிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஓகே வியானா Fj ஒன்று ஒன்றா போடக்கூடாது முடிவு பண்ணிட்டாங்கன்னா திவ்யாவை சூஸ் பண்ணிருக்கலாம். ஏன்னா திவ்யா ஒன்றுமே பண்ணல, ரம்யா ஒன்றுமே பண்ணல. திவ்யா ரம்யா என்ன பண்ணுச்சுங்க இந்த பீஸுங்கெல்லாம் போயிட்டு சும்மா உட்காந்துட்டு அங்கே உட்காந்துதுங்க. இதுங்க என்ன மக்கள் வந்து ஈர்க்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க இந்த ஃபேஸுங்களை நம்ம பார்க்கவே இல்லை. இந்த வாரம் ஃபுல்லாக என்ன பண்ணாங்கன்னே நம்ம பார்க்கல. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வரலனா இவங்க என்ன பேசிஸில் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத எனக்கு சத்தியமாக புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா கானா வினோத்தியாவது ஒன்று ரெண்டு இடத்துல நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த திவ்யா ரம்யா இவங்கெல்லாம் ஒரு இடத்துலையும் பார்க்க முடியல. பட் இவங்கெல்லாம் தப்பிக்கிறாங்க அப்படின்னும் போது என்ன நடக்குதுன்னே தெரியல. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எஃப்ஜேவோட ராஜதந்திரம் எனக்கும் வீணா போனது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இதுக்கு ரெண்டு ஜெயிலில் போட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத பார்க்கலாம்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த அரோரா வந்து பிளானை இப்படி எடுத்து விடுச்சு. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.